2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்குது சார். உங்கள் காட்டில் அடப்பழ போங்க, வேலை கிடைக்கும், வருமானம் வரும், மன நிம்மதி வரும், இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அப்போ நான் படிக்கிறதுக்கு எங்கள் அப்பா எனக்கு அலோவ் பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ணுவார். அவருக்கு தான் வருமானம் வருதே, உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போயிட்டார்? சார் அப்பா என்னை கல்யாணம் பண்ணி வைப்பாரா சார்? இந்த ஆண்டு திருமணம் நடக்குமா? நடக்கும் சார். ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், வீடே சரியில்லை சார், சொந்த வீடு அமையும். உங்கள் ஜாதகத்துக்கு திருவண்ணாமலைக்கு எத்தனை முறை கிரிவலம் போயிட்டு வரீங்களோ அத்தனை முறை மனசாந்தி கிடைக்கும். உங்களுக்கு அந்த அலப்பாயிர மனசு கஷ்டம்தான். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையும் சரி சரியாக அமையல, திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள், ஏடா கூடமாக இருக்கும், எள்ளும் தண்ணியுமாக இருக்கும். அப்படின்னா தயவு செஞ்சு பௌர்ணமியில் போயிட்டு வாங்க. கிரிவல பாதையில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உச்சிதம். ஏன்னா அதை வாங்கக்கூடியவர்கள் சித்தரும் யோகிகளும் ஞானிகளும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சார் ஒரே ஒரு டவல் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அந்த கிரிவலத்தில் இருக்கக்கூடிய பாதைகளில் ஒவ்வொரு கோவில்லையும் போயிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு அதை கண்ணில் ஒத்திக்கிட்டு அங்கே கொடுக்குற விபூதி பிரசாதங்களை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இந்த விபூதி குடுவைன்னு சொல்லிட்டு வில்வ குடுவை இருக்கும். அந்த குடுவையில் சேர்த்து வச்சிங்கன்னு வச்சிங்கன்னா அதை விட ஔஷதம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது.